வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த ஒரு முக்கியமான யோகத்தை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த யோகங்கிற வார்த்தை எல்லாத்துக்கும் பொதுவாக பயன்படுத்துகிற வார்த்தை. நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். அவயோகம்னு சொல்கிறத விட யோகம்னு தான் சொல்கிறாங்க. அந்த வரிசையிலே இன்று பாபகர்த்தரி யோகத்தை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ராகு, கேது, சூரியன், சனி, செவ்வாய் எல்லாம் பாவகிரகங்கள் என்று அறியப்பட்டது. அதாவது இயற்கை பாவம்னு சொல்லுவாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாவம், குறிப்பிட்ட ஒரு பாவம், முன்னாடி ஒரு பாவர், பின்னாடி ஒரு பாவர், இப்படி ரெண்டுக்கும் நடுவில் கத்திரி கத்திரின்னு சொல்கிறாங்க. கத்திரிக்கிற அமைப்பு துண்டித்து விடும். அந்த பாவத்தினுடைய நற்பலன்களை நடைபெற விடாது, நடக்க விடாமல் தடுத்துரும். நம்ம உதாரணம் சொல்லி சொன்னால் தான் புரியும் இல்லையா? ஒரு கன்னியா லக்னம், கன்னியா லக்னம்னு வச்சுக்கோங்க. கும்பத்தில் சனியும் மேஷத்தில் கேதுவும் இருக்கார். அப்போ கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் பாவம் மீனம். மீனத்துக்கு பின்னாடி ஒரு பாவகிரகம், முன்னாடி ஒரு பாவகிரகம். அது வந்து ஆறு எட்டு பாவமாக போயிடுது. லக்னத்துக்கு ஆறு எட்டு. அப்போ ரெண்டு ரெண்டு துஸ்தானங்களுக்கு நடுவில் தான் ஏழாம் பாவமே இருக்குது. முன்னாடி போனால் முட்டும், பின்னாடி போனால் உதைக்கும். திருமண பாவத்தையே எங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ரிஷிகள்லாம் சாதாரண ஆட்கள் இல்லைங்க, ரொம்ப யோசிச்சு தான் வச்சுருக்காங்க. ஏழாம் பாவத்துக்கு ஏன் அந்த கலத்திரம் கூட்டுலாம் கொடுத்தாங்க, திருமணம்னு ஏன் கொடுத்தாங்க? ஏன்னா அது முன்னாடி போனால் முட்டும், பின்னாடி போனால் உதைக்கும். நம்ம விசு ஒரு படத்தில் சம்சாரம் அது மின்சாரம்னு சொல்லியிருப்பார். நேரம் கொஞ்சம் நெருங்கி தொட்டால் சாக்கடிக்கிற மின்சாரம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த ரெண்டு பாவங்கள், முன்பின் பாவங்கள், ஏற்கனவே வந்து அசுபத்தன்மை வாய்ந்த பாவங்கள். அதில் இதில் ஒரு பாவர், அதில் ஒரு பாவர் அமர்ந்திருக்கும்போது இந்த ஏழாம் பாவத்தினுடைய பலன்கள் கடுமையான பாதிப்பினை சந்திக்கிறது. திருமண வாழ்க்கை பிரச்சனைக்கு உண்டானதாக இருக்கும். திருமண தடைகள் வந்து கடுமையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் வந்து கண்டிப்பாக இந்த பாவ கர்த்தரி என்கிற அந்த யோகம் என்று சொல்லப்பட்டது. இது வந்து ஒரு ஜாதகத்திலே இந்த பாவம் மட்டும் இல்லைங்க, ஏழாம் பாவம் மட்டும் இல்லைங்க. இப்போ நாலாம் பாவத்துக்கு இருந்தால் சொத்து சுகம், அதனால் வரக்கூடிய பாதிப்பு, தாயார் ஐந்தாம் பாவத்துக்கு ரெண்டு பக்கம் இருந்தால் பூர்வீகம், குலதெய்வம், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது. இப்படி அந்தந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி. பத்தாம் பாவத்துக்கு ரெண்டு பக்கமும் இருந்தால் தொழில், செய்தொழிலில் அடிக்கடி பிரச்சனைகள், கடன்கள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் போன்றவையெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். பாரம்பரிய முறையில் இதை வந்து வர்க்கத்துக்கும் கொண்டு போகலாம். வர்க்க சக்கரம் இப்போ ஒருத்தருக்கு பார்க்குறோம், அன்றைக்கி நாலாம் பாவம் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. டி ஃபோர் சார்ட்டில் போய் பார்க்கும்போது லக்ன பாவத்துக்கு ரெண்டு பக்கமும் பாவகிரகம், லக்னத்துக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டில் ஒரு பாவர், பன்னெண்டில் ஒரு பாவர் அப்படி அமைந்திருக்கிறது. அவருக்கு தீராத சொத்து பிரச்சனை, ஒன்று போனால் ஒன்று மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும். தாயாரோட உடல்நிலை கடுமையான பாதிப்பு, இவருக்கு சுகஸ்தானம் கெட்டு போகுது, அடிக்கடி வண்டி வாகனங்கள் விபத்துக்கள், கால்நடைகளில் வந்து இழப்பு, ஸோ இப்படியெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. ராசி சக்கரத்திலே அதற்கான விடை தெரியவில்லை என்று பார்க்கும்போது டி ஃபோர் சார்ட்டில் லக்னாதிபதி வலுக்குண்டு இருக்கிற நிலைமை, அதே போல் லக்னத்திற்கு இரண்டு பக்கமும் பாவகிரகங்கள். இதுதான் பாவ கர்த்தரி யோகம். இந்த பாவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்க, ஒரு பாவத்தை நசுக்கிடுவாங்க, அப்படியே போட்டு சாறு பிழிஞ்சிருவாங்க. இந்த ரெண்டு சக்கரத்துக்கு ரெண்டு பல்லுக்கு நடுவில் கரும்பு விட்டு சாறு பிழிகிறாங்கல்ல, அந்த ரெண்டு பல் சக்கரம் பாருங்கள் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். நடுவில் கரும்பு கொடுத்து அப்படியே ஜூஸாக பிழிஞ்சு வெளியில் சக்கையாக தள்ளிடும். அந்த போல் என்ன பண்ணிவிடுங்க, இது இந்த பாவ கர்த்தரி யோகம் என்று சொல்லப்பட்டது. கடுமையான அவயோகத்தை செய்யும். அந்த பாவம் சார்ந்த பிரச்சனைகளை, தீராத பிரச்சனைகளை மாறி மாறி ஒன்று போனால் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை ஜாதகத்திலே நாம் ரொம்ப தெளிவாக எடுத்து பார்க்க வேண்டும். அதையெல்லாம் பார்க்காம ஏழாம் அதிபதி நல்லா இருக்கார், ஆட்சியாக இருக்கார், உச்சமாக இருக்கார். இப்போ நான் சொன்ன முன்ன சொன்ன ஜாதகத்திலே ஏழுக்குடைய குரு மீனத்திலே இருக்காருன்னு வச்சுக்குவோம், அது இன்னும் பாதிப்பு கடுமையாக இருக்கும். எப்பயுமே ஒரு பாவம் வந்து மாட்டும் போது பாவாதிபதி தப்பிக்கணுங்க. ஸோ அப்படி ஒரு அமைப்பு இருந்தால்தான் அது ஒரு ஏதோ ஒரு ரிலா ரிலாக்ஸ் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாவம் போய் மாட்டிக்குது, அப்போ பாவாதிபதி என்ன ஆகணுங்க? கண்டிப்பாக வெளியில் போய் ஒரு நல்ல சுபரோட சேர்க்கை, சுபகிரக சுபஸ்தானத்திலே அமர்வது போன்றவற்றையெல்லாம் அது தர வேண்டும். அவ்வாறு கொடுத்தால்தான் இந்த பாப கர்த்தரியிலிருந்து தப்பிக்க முடியும்.
அதனால் ஏழு கூடையவர் அங்கேயே இருக்கார் அப்படிங்கும்போது ஆட்சியாக இருக்கார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, ஏழு கூடையவர் ஆட்சியாக இருக்கார் சார், உங்களுக்கு திருமணம் நல்லாயிருக்கும், கலத்திரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. முன்ன பின்ன பாவகிரகங்கள் இருக்கிறதையும் இந்த பாப கர்த்தரி இந்த அமைப்பு அவயோகம் உண்டாவதையும் இவர்கள் கவனிக்க தவறி விடுகிறார்கள். பொதுவாக இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு திருமணம் அமையிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படியே திருமணம் அமைஞ்சாலும் வாழ்க்கை எப்படி இருக்குங்க, ரொம்ப மேடு பள்ளமாக இருக்கும். அனுசரிப்புங்கிறது இருக்காது. சதா தினசரி இப்போ பிரச்சனைகளாகவே வாழ்க்கை வந்து நாளொரு மாரி பொழுதொரு வண்ணமாக போயிட்டுருக்கும். அதனால் நாம் கவனிக்க தவறிய முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்று. எப்படி ஆட்சி உச்சம் நீச்சம் அதுக்கெல்லாம் ரொம்ப குரு பார்வைக்கெல்லாம் பலன் ஆகா ஓகோன்னு சொல்கிறோமோ அதை போல் பாவகர்த்தரியை வந்து ஜ கவனித்து அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் சொல்லும்போது நம்முடைய பலன்கள் தவறுவதில்லை, மிஸ் ஆகாது. அதை கவனிக்காமல் சொல்லிட்டோன்னா என்ன ஆகிடுங்க, மாட்டிக்கும். அதனால் ராசி கட்டத்திலே இல்லாத போது அந்த அந்த வர்க்கத்திலே போய் பார்க்கணும். இப்போ நவாம்சத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோம். ஏறு பிடிச்சவன் என்ன பண்ணுவான், பானை பிடிச்சவன் தான் பாக்கியசாலின்னு ஒரு பழமொழி உண்டு. அவன் ஏறு பிடிச்சி உழுகிறவன் வருஷம் வருஷம் உழுதுகிட்டே தான் இருப்பான். அந்த வருஷம் மழை வந்து அந்த பானையை வந்து அந்த மனைவி தான் அளந்து ஊற்றுவாளாம். அந்த நெல் அறுவடை பண்ணி அந்த அளக்கக்கூடிய அந்த மனைவி தான் என்னவாக இருக்கணும், பாக்கியசாலியாக இருக்க வேண்டும் என்று அந்த காலத்து பழமொழி. ஸோ அதன்படி பார்க்கும்போது திருமணம் என்பது மிகப்பெரிய பாக்கியம். அதனால தான் வந்து டி நைன் சார்ட்டை வந்து திருமணத்துக்காக சொல்லியிருக்காங்க. பாக்கியஸ்தானம், திருமணங்கள் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த பாக்கியம் நன்றாக இருக்கும்போது திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னாலும் அந்த மாதிரி ரெண்டு பன்னெண்டில் லக்னத்துக்கு இரண்டிலும் பன்னிரெண்டிலும் பாவகிரகங்கள் இருந்தால் திருமண வாழ்க்கையிலே பிரச்சனைகள் இருக்கும். அதனால் அந்த வர்க்கம் சார்ந்த நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, போய் உங்களுக்கு ராசியில் டவுட் இருந்தால் நவாம்சத்தை எடுத்து பாருங்கள். நவாம்சத்திலே வந்து இந்த லக்னாதிபதி வலி குறைவதோ, பாவங்களுடைய சேர்க்கையோ, லக்ன பாவத்திற்கு முன்ன பின்ன பாவர்கள் இந்த பாவ கர்த்தரி போன்ற விஷயங்களோ, அல்லது நவாம்ச லக்னத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரன் அல்லது கேதுவோ, அந்த மாதிரி பாவகிரகங்கள் நவாம்ச லக்னத்திலே இருக்கும்போது என்ன ஆகுதுங்க, திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி அது எல்லாமே வந்து நம்ம ராசி கட்டத்திலே நமக்கு பலன் கிடைக்காத போது வர்க்க சக்கரங்கள் அந்தந்த குறிப்பிட்ட வர்க்கத்தில் அந்தந்த பலனை போய் பார்த்துக்கணும். அதனால தான் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ திருமண வாழ்க்கைங்கும் போது நவாம்சத்தில் போய் பாருங்கள். முன்ன பின்ன பாவகிரகங்கள் இருந்தால் மன வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக இருக்கும். திருமணம் அமையிறதே ரொம்ப தடையாக இருக்கும். நிறைய நம்ம அந்த மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ இந்த பாவகர்த்தரி யோகம் என்பது ஒரு பாவத்தினுடைய பலன்களை தடை செய்வதிலே முக்கியமான காரணமாக இருக்கிறது என்பதை சொல்லி, முக்கியமாக இந்த பாவகர்த்தரி யோகத்திற்கு எல்லாம் என்ன பண்ணுங்கள், முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள், பலன்கள் மிகச்சரியாக வரும். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன் இந்த இது போடணுங்கிறதால போட்டிருந்தேன். உங்களுடைய ஜாதகங்களிலே பொருத்தி பார்த்து விட்டு பலன் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.